குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். நண்பர்களே, எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் நன்றியுணர்வோடு வணங்கியும் வாழ்த்தியும் இந்த நிகழ்வை துவங்குகிறோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பார்கள். வாழ்க வளம், வாழ்க வளம். அன்பர்களே, இன்றைய தினம் நாம் சிந்திக்கக்கூடிய சிந்தனை, அதாவது நாம மன்னித்தல் அப்படிங்கிற ஒரு பண்பை ஆழமாக பெறணும். அருகுண சீரமைப்பிலே மகரிஷி அவர்கள் வஞ்சத்தை மன்னிப்பாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய விளக்கங்களையும் கொடுத்துருக்குறாங்க. அப்ப நாம இப்போ இறை ஆசிரியர்கள் கிட்ட என்னோட கேள்வி என்னன்னா, கிட்டத்தட்ட நம்ம ஒரு 400 பேர் பக்கம் இருக்கிறோம். இதுல உண்மையை மட்டுமே சொல்லுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ உங்களோட மனதுல மன்னிக்க வேண்டிய அவசியமே யாரையுமே இல்லை. அதாவது என்னோட மனதுல யாரை பற்றியும் எதை பற்றியும் எனக்கு ஒரு வெறுப்புணர்வு இல்லை. எல்லாரையுமே நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். அவர்கள் செய்த எல்லாமே என்னுடைய கர்ம வினைப்படி நிகழ்ந்தது. இன்னும் அவர்கள் எல்லாருமே அவர்களுடைய இயல்பின்படி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நான் முழுமையாக ஏற்றுக்கொண்டேன் அப்படிங்கிற விதத்துல எவ்வளவு பேர் நாம் இங்க இருக்கிறோம். அப்படி இருக்கிறவங்க நம்ம ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். நான் சொல்றது புரிஞ்சுதா? யாரு மேலையும் ஒரு நபர் மேல கூட இருக்கக்கூடாது. யாராவது மேலேன்னு நான் சொல்லல. உங்க லைஃப்ல இந்த உலகத்துல ஒரு நபரை கூட நாம என்ன பண்ணக்கூடாது, வெறுக்க கூடாது.
அதை விரும்பணும்னு நான் சொல்லல, சரிதானுங்களா? அஸ்கா சர்க்கரைன்னு ஒண்ணு இருக்குன்னா அதை விரும்ப வேண்டிய அவசியம் இல்லை. பட் அதை வெறுக்க வேண்டாம். அது அதனுடைய தன்மையுடையது, அவ்வளவுதான். அது வேண்டாம்னா விட்டுறலாம், பட் அதை வெறுக்க வேண்டாம். இப்படி ஒரு உதாரணத்திற்கு ஒரு பொருளை நான் சொன்னேன். இப்ப எந்த பொருள் மேல எனக்கு வெறுப்பே கிடையாது சார். எனக்கு நேற்றுக்கு அப்படி இருக்கிறவங்க மட்டும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, இல்லாதவங்க இல்லைன்னு ஒத்துக்குங்க, ஒன்றும் தப்பு இல்லை, சரிங்களா? இது இப்போ ஒரு உதாரணத்துக்காக நான் கேட்குறேன். நீங்க எல்லாருமே 80% 90% இருப்பீங்க மேக்சிமம். பட்டு 100% இருக்கிறோமா அப்படிங்கிறது தான் இங்க வந்து கேள்வியா இருக்கு. ஓகே, பரவாயில்ல. ரொம்ப யோசிச்சு யோசிச்சு கை தூக்குறீங்க இல்லையா? சரி, பரவாயில்ல. இவ்வளவு பேர் இருக்கிறீங்கன்னா நிச்சயமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் இது கொஞ்சம் குறைவா தான் எதிர்பார்க்கிறேன். நீங்க 15 பேர் 16 பேர் தான் தூக்கியிருக்கீங்க. இன்னும் நிறைய பேருக்கு அந்த தன்மை வந்திருக்கும். பட் ஒரு 90% லெவல்ல நிறைய பேருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? யாரையுமே வெறுக்காத ஒரு தன்மை, எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. அதாவது இப்போ ஒருத்தர் உங்களை வந்து திட்டிருப்பாங்க, சரி அவர் புத்தி அவ்வளவுதான், சரியாங்களா, அவரோட நேச்சர் அப்படிதான் அப்படின்னு சொல்லி அதை மனதில வஞ்சமா வைத்துக் கொள்ளாத தன்மை இருந்தாலே அது உயர்ந்த ஒரு ஞானத்தினுடைய வெளிப்பாடு தான், சரிங்களா? இந்த தன்மை ஒவ்வொரு இறையாசிரியனுடைய குணத்தினுடைய அடிப்படை தன்மையா இருக்கணும். ஏன்னா மகரிஷி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நீங்க அந்த கவி எல்லாரும் படிச்சிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. அதாவது குற்றவாளி பாவி என்று யாரும் இல்லை உலகிலே, குறைகளுக்கு காரணமோ பழைய சமுதாயமே அப்படின்னு சொல்லுவார். அப்போ இந்த உலகத்துல யாருமே என்ன கிடையாது, குற்றவாளி பாவி கிடையாது. அப்ப அவங்க அப்படி இருக்கிறதுக்கு காரணம் பழைய சமுதாயம் ஒண்ணு. ரெண்டாவது அவங்க நம்ம கிட்ட அப்படி நடந்துக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய கர்ம வினையை ஒழிய அவர்களுக்கு அப்படி செய்யணும்னு ஒண்ணும் தேவை கிடையாது. அது அவர்களுக்கு ஆசை வந்து செஞ்சிருக்கலாம், அவர்களுக்கு கோபம் வந்து செஞ்சிருக்கலாம், இல்லையா? என்ன வந்து வேணா அவங்க செஞ்சிருக்கலாம். பட் அதற்கான முழு காரணம் நாமளாக இருக்கிறோம், நம்ம கர்ம வினையாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம யார் மேல என்ன பண்ண மாட்டோம், வெறுப்புணர்வை வெளிக்காட்ட மாட்டோம்.
சரி, அப்படி வெறுப்புணர்வை நாம் வெளிக்காட்டக்கூடிய நபர்களாக இருந்தா நம்ம வாழ்க்கை முழுவதுமே வீணாகிறோம். அதை நம்ம மனதிலேயே வைத்துக் கொள்ளணும். முழுக்க முழுக்க நம்ம மனம் அதுலேயே தான் இருக்கும். சரிங்களா? அப்ப எல்லோரையும் மன்னித்து ஏற்றுக்கொள்வது என்பது அது ஒரு முழுக்க முழுக்க சுயநலம். நம்ம மன்னிச்சு ஏத்துக்கிறதுங்கிறது ஏதோ பொது நலம், மிகப்பெரிய தன்மை, குணம் நம்ம பேசுறோம். அது அப்படி அல்ல. சரிங்களா? நமக்கு உள்ள மனதுல உருப்பட்ட வெறுப்பும் பகையும் அதை பற்றிய துன்ப உணர்வும் நம்ம மனதுல அப்படியே பிடித்து கிடக்குது. நங்கூரம் பாய்ந்தது போல பிடிச்சு கிடக்குது. இப்ப நம்ம மன்னிக்கக்கூடிய செயலிலே நம்ம என்ன பண்றோம்? அந்த நம்ம மனதில் இருக்கிற வெறுப்பு, பகை, கோபம், அந்த உணர்வுகள் எல்லாத்தையும் தூக்கி வெளியே வீசுறீங்க. அதான் நடக்குது மன்னிப்புல. அப்போ மன்னிப்பு என்பது நமக்கு நாமே செய்து கொள்ளக்கூடிய ஒரு மிக மிக உயர்ந்த ஒரு நற்செயல். சரிங்களா? அப்ப நம்ம யாரெல்லாம் வெறுக்கிறோமோ, யாரெல்லாம் பகைமை உணர்ச்சியோட நம்ம வச்சிருக்கிறோமோ, அவங்க எல்லாரையுமே நாம நம்ம மனதிலே சுமந்து கொண்டே இருக்கிறோம். அப்ப அந்த மனதிலே அவர்கள் இருக்கிற வரைக்கும் நம்ம மனதினுடைய ஆற்றல் குறையும், மனசுல நிம்மதி குறையும். சரிங்களா? அதே சமயம் அவங்கள அப்படியே மன்னிச்சு பாருங்களேன், மொத்தமா மன்னிச்சு விட்டுட்டுருங்களேன், அந்த பாரம் அப்படியே மொத்தமாக இறங்கிவிடும். சரிங்களா? அப்ப மனம் என்ன ஆயிரும்? லேசாயிரும். உண்மை. சரிங்களா? அப்ப மன்னிக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிக மிக ஒரு உயர்ந்த செயல். அது எல்லாராலையும் செய்துவிட முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரிதாங்களா? சொல்லுவான் இல்லையா, மன்னிப்பு கேட்கிறவன் மனுஷன், மன்னிக்கிறவன் பெரிய மனுஷன்னு சொல்லி பெருமாண்டி படத்துல ஒரு டயலாக் வரும். சரிங்களா? மன்னிப்பு கேட்கிறவன் மனுஷன், மன்னிக்கிறவன் பெரிய மனுஷன். அப்ப நம்ம பெரிய மனித தன்மையோடு நடக்கணும்னா எல்லாரையும் மன்னிக்கக்கூடிய தன்மை நமக்கு வரணும். ஆனா மன்னிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அவ்வளவு இயல்பாக வந்து விடாது. அதுக்குத்தான் நமக்கு தவம் பெரிய சப்போர்ட் பண்ணும்.
நீங்க நம்மளையே முற்காலத்துல கவனிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம பெரிதாக மன்னிப்பதுல அவ்வளவு சிறந்தவர்களா இல்லை. மற்றவங்க பண்ண தவறை நினைத்து கொண்டு துன்பப்பட்டு அவர்களை கஷ்டப்படுத்துறதுக்கு வாய்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருந்த நபர்கள் தான் நாம. ஆனா இன்றைக்கு நம்முடைய மனதில் அப்படி எதுவுமே இல்லை. எவ்வளவோ துன்பங்களை நம்ம அனுபவிச்சிருந்தாலும் இன்னைக்கு அந்த மாதிரி தன்மை இல்லாததுக்கு ஒரே காரணம் நாம செய்யக்கூடிய தவம் தான். அந்த தவத்தினுடைய ஆற்றல் தான் நமக்கு மன்னிக்கக்கூடிய தன்மையை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அப்ப மற்றவங்க நமக்கு கொடுத்த அந்த துன்பத்தை நாம் அடிக்கடி சிந்தித்து கொண்டே இருந்தோம்னா அந்த நேரம் முழுக்க நமக்கு என்னவாகுது? சரிங்களா? தீமையான விஷயங்களால் நாம் சூழப்படுகிறோம். அந்த நேரம் விரயமாகிறது. இன்னும் நெகட்டிவான எனர்ஜி நமக்குள்ள அபரிமிதமா பாயுது. இன்னொன்னு சொல்லுவாங்க, நீங்க யாரையெல்லாம் வெறுக்கிறீங்களோ, பகைமை உணர்ச்சி கொள்றீங்களோ, உங்களோட எனர்ஜி எல்லாம் அவங்களுக்கு போயிருன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப நம்முடைய ஆற்றல்ல அங்க விரயம் ஏற்படுறது தான் அந்த இடத்துல அவங்க அப்படி குறிப்பிடுறாங்க. அப்ப நம்மளுடைய மன அமைதிய, மன நிம்மதிய, மகிழ்ச்சிய கெடுக்கிற ஒரு நபரை, ஒரு விஷயத்தை நாம ஏன் மனசுல வச்சிருப்பானே? அதை தூக்கி வீசிட வேண்டியதானே? சரிங்களா? அப்ப மன்னிப்பு என்பது மிக மிக ஒரு உயர்ந்த ஒரு குணம். இறையுணர்வை பெறுவதற்கு இந்த குணம் 100% நமக்கு பூர்த்தி ஆயிருக்கணும். இது ஒரு குவாலிஃபிகேஷன். யாரு மேல எனக்கு வெறுப்பு இல்லை. அதை வெறுப்பு இல்லைன்னா எனக்கு கோபம் இல்லை, நான் சண்டை போட மாட்டேன் அப்படியெல்லாம் நான் சொல்லல. எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வருதுன்னா நான் கோபப்படுவேன், சண்டை போடுவேன், அதெல்லாம் வேற. அடுத்த க்ஷணமே அந்த கோபம் சண்டையெல்லாம் நான் மறந்துடுவேன், குழந்தை மாதிரி. சரிதானுங்களா? குழந்தை சண்டை போடாதுன்னு சொல்ல முடியாது, சண்டை போடும். ஆனா சண்டை போட்டு மறுபடியும் அம்மா அப்பா காலையே கட்டிக்கும். சரிங்களா? அப்போ நாம உணர்ச்சி வயப்பட்ட நிலையில இருக்கிறது ஒரு பக்கம், ஆனா அந்த வெறுப்பற்ற ஒரு மனோநிலையில நாம இருக்கிறோமா அப்படிங்கிறத நாம ஒரு சோதனைக்கு எடுத்துக்கணும். இறை ஆசிரியர்களுடைய ஒரு one of the most important குவாலிஃபிகேஷன்ல இதை நம்ம வச்சுக்கணும். யாரு மேலே எனக்கு வெறுப்பு கிடையாது, எது மேலேயும் எனக்கு வெறுப்பு கிடையாது. இப்ப உலகம் இப்படி போயிட்டு இருக்கு, அரசியல்வாதிகள் இப்படி இருக்கிறாங்க, பொருளாதாரத்துல இப்படி பண்றாங்க, போர். ஆமா ஆமா, இது உலகத்தோட கர்ம வினை இப்படி இருக்கு. அவங்க அப்படி பண்றாங்க, இவங்க இப்படி பண்றாங்க. நாமளா இருந்தாலும் அதை விட மோசமா பண்ணுவோம். சரிங்களா? அவங்களா இந்த அளவுக்கு பண்றாங்க, நாமளா இருந்தோம்னு வச்சுக்கோங்க இன்னும் 4 மடங்கு சேர்த்து மோசமா பண்ணுவோம். ஏன்னா எதுவுமே அந்த இடத்துக்கு போனாதான் அதனோட விஷயமே தெரியும்.
இல்லையா? அப்ப நாம இந்த இடத்துல இருந்துட்டு என்ன வேணா பேசலாம், அந்த இடத்துக்கு போனாதான் அத்தனை நியாயமும் தெரியும். சரிங்களா? நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, 9ஆம் நம்பர் போட்டுட்டு நான் இந்த பக்கம் நிக்கிறேன், நீங்க அந்த பக்கம் நிக்கிறீங்க. நான் 9ஆம் நம்பர் நான் தான் போட்டேன்னா எனக்கு அது 9 மாதிரி தெரியும். சரிங்களா? அந்த பக்கம் நிக்கிறவருக்கு அது 6 மாதிரி தான் தெரியும். சரியா? அப்ப 9 சரியா 6 சரியானா ரெண்டுமே சரிதான். நீங்க அங்க போனா அது சரி, அவங்க இங்க வந்தா இது சரி. இந்த புரிதல் தான் ஞானம். அப்போ எல்லாமே சரியாகத்தான் இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா நமக்கு யார் மேலேயும் வெறுப்போ பகையோ வராது. இன்னும் ஒரு படி மேல போய் அவங்களுக்கு நன்றி சொல்றதுக்கு ஆரம்பிச்சிருவோம், நம்ம கர்ம வினையை போக்குனது. ஒன்று. இரண்டாவது, இன்னும் ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லணும். அதாவது எதிர்பார்ப்பு அற்று இருத்தல், அது நம்மளுடைய ஞானத்திற்கு மிக மிக அவசியமான ஒரு விஷயம். மகரிஷி அதுக்காக ஒரு பெரிய உரையை, சிந்தனை உரையை கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா எதிர்பார்க்கிறது அப்படிங்கிறது என்னன்னா, இறைவனுடைய செயலுக்கு மாறாக சிந்திப்பது அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். அதாவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு நடக்க போகுது, பட் நாம் ஒண்ணு எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா அது இறையாற்றலுடைய செயலுக்கு 100% பொருந்தி வருமான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அது பல்லாயிரம் ஆண்டுகளை கணக்கு பண்ணி ஒரு செயலை நடத்துது. சரிங்களா? நமக்கு அந்த அளவுக்கு அறிவு கிடையாது. அப்ப என்னோட வாழ்க்கையில என்ன நிகழும்னா என்ன வேணா நிகழும். சரிங்க, இதுதான் நிகழும்னு நம்மால யாராலையும் சொல்ல முடியாது. அதே போல யார் எப்படி இருப்பாங்க, யார் எப்படி வேணாலும் இருப்பாங்க, அவங்க எப்படி மாறுவாங்கன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அவங்க எப்படி நடந்துக்குவாங்கன்னு சொல்ல முடியாது, எப்படி பேசுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன் நானே எப்படி என்ன விஷயத்தையெல்லாம் செய்வேன்னு என்னாலேயே சொல்ல முடியாது. முயற்சி பண்றோம் அது வேற, பட் எதிர்பார்ப்பு அங்க வேண்டான்னு நான் சொல்றேன். ஏன்னா எதிர்பார்ப்பு இருக்கிற இடத்துல எல்லாமே ஏமாற்றம் வருவதற்கான ஒரு பெரும் வாய்ப்பு இருக்கு. ஏமாற்றம்னு ஒண்ணு வந்ததுன்னா நிச்சயமா துன்பம் வருவது சாத்தியம்தான். அது மாற்றி அமைப்பதற்கு வழியே இல்லை. அப்ப மகான்கள் சொல்றாங்க, இந்த எதிர்பார்ப்பும் வெறுப்புணர்ச்சியும் மனித வாழ்க்கையை நரகமாக்கக்கூடிய இரண்டு விஷயங்கள்னு சொல்றாங்க. சரிங்களா? இவர் இப்படித்தான் இருப்பார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம், அவர் அப்படி இல்லை. உடனே நமக்கு கோபம் வருது, கவலை வருது, வெறுப்பு வருது. இது இப்படி நடக்கணும்னு நினைக்கிறோம், அந்த செயல் அப்படி நடக்கல, உடனே அந்த இடத்துல நமக்கு டென்ஷன் ஆகுது, ஸ்ட்ரெஸ் ஆகுது. சரிங்களா? அப்ப நாம எல்லாவற்றிற்கும் தயாராகக்கூடிய ஒரு மனோநிலையில் இருக்கணும், எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனோநிலையில் இருக்கணும். ஏன்னா எல்லாமே நன்மைக்குன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. அப்ப இப்ப இது நடந்தா மட்டும்தான் அப்புறம் அது சரியா நடக்கும். உதாரணத்துக்கு நான் நேற்று கூட ஒரு ஐயா கிட்ட பகிர்ந்துகிட்டேன். நேற்றுக்கு ஒரு ஐயா வந்து ஒரு ரீஃபண்டா நான் ஒரு 1 lakh உங்களுக்கு அனுப்புறேங்க ஐயா, உங்க பில்டிங்காக நீங்க கேட்டிருந்தீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர்ல இருந்து ஐயா ஃபோன் பண்ணாங்க. அப்ப எனக்கு திடீர்னு ஒரு ஸ்பார்க் ஆச்சு. எனக்கு இது முதல்ல கேட்கறப்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு 50 லட்ச ரூபா தானே, நம்ம ஆசிரியர்கள் ஒரு 5000 பேராவது நம்ம அன்பர்கள் இருப்பாங்கல்ல, சரிதானுங்களா? ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய் அனுப்பிச்சா கூட நமக்கு வந்து 50 லட்ச ரூபா வந்துடும் அப்படின்னு நான் நினைச்சேன். மொத்தம் ஒரு 5000 பேராவது இருப்பாங்க. ஆளுக்கு 1000 ரூபாய் அனுப்பிச்சாங்கன்னா 50 லட்ச ரூபா ஆச்சு. இது ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியல. ஏன்னா இவ்வளவு நாள் நம்ம பழகுனதுல ஒரு 5000 பேருக்காவது ரீச் ஆயிருக்காதா? அப்போ ஆளுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாங்கன்னா 50 லட்சம் ஆச்சு அப்படின்னு சிம்பிளா கணக்கு போட்டுட்டு தான் நான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பெருசா ஆரம்பத்துல அதிகமா கொடுத்துருக்க மாட்டோம். இந்த மாதிரி ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம், முடிஞ்ச டொனேஷன் அனுப்புங்க அப்படின்னு சொன்னோம். பட் அது நான் நினைச்ச மாதிரி நடக்கல. நான் ஒன்னு எதிர்பார்த்தேன்னா அப்போ நிகழ்ந்தது அப்படி சரியா நிகழல. அப்ப எனக்கு கொஞ்சம் வருத்தம். பட் அப்புறம் ஆனா அது ஓகே, எல்லா நன்மைக்குன்னு நாமளே பேசிட்டு இருக்கோம், நாம அந்த டிஸ்டர்ப் வரக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இது ஏதோ இயற்கை ஒரு காரணத்துல பண்ணுது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த 20 லட்சம் ரூபாய்க்கு ரெண்டாவது அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தோம். அதுல ரீஃபண்டுக்கான விஷயங்கள் எல்லாமே பேசணும், 5000 எல்லாமே பேசணும். அப்போ எனக்கு என்ன புரிஞ்சதுன்னா, கஷ்டப்படுற நேரத்துல உதவக்கூடிய நண்பர்களை அடையாளம் காட்டுவதற்கு தான் இயற்கை நமக்கு துன்பத்தை கொடுக்குது. அப்ப நம்ம கூட இருக்கிற நல்ல மனிதர்கள், இப்ப அதுக்குன்னு பணம் கொடுக்காதவங்கள கெட்ட மனிதர்களான அப்படி நான் சொல்லல. பட் பொருளாதாரத்துல கொஞ்சம் கொடுக்கிற தன்மையில் இருக்கிறவங்கள நம்ம மேல நம்பிக்கை இருக்கிறவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த கூட இந்த விஷயம் எனக்கு காட்டி கொடுக்குது இல்லையா?
கஷ்டப்பட்டு ஒண்ணு செய்யறதுக்கு வேல்யூ அதிகரிக்குது, சரிதானுங்களா? அது எப்படி செய்யலாங்கிறதுல எனக்கு இன்னும் 4 பேர்கிட்ட ஆலோசனை கேட்க வைக்குது, பலருடைய ஆலோசனையை எடுத்து நடத்த வைக்குது. அப்ப நான் தான் இந்த இடத்துல பெரிய ஆளு அப்படின்னு இல்லை, இன்னும் பல பேருடைய ஆலோசனையில தான் இது நல்லா நடக்குதுங்கிற ஒரு உணர்வை எனக்கு கொண்டு வர வைக்குது. இன்னும் நிறைய பேர் இன்வால்மெண்ட்டா என்கிட்ட வந்து நிறைய பேசுறாங்க. நீங்க எதுக்குங்க ஐயா எல்லாத்திட்டையும் போய் இப்படி கேட்டிருக்கீங்க, நீங்க எல்லாம் அப்படி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு எல்லாம் நிச்சயமா வரும். அது எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை தெரியுங்களா? அதெல்லாம் நாங்கெல்லாம் இருக்கிறோங்க ஐயா, எல்லாருமே சேர்ந்து பார்த்துக்கலாம், கண்டிப்பா வந்துரும், எப்படியாவது அதை நம்ம பண்ணுவோம். சரியா? இப்ப நேற்றுக்கு அந்த ஐயா என்னால முடிஞ்ச சிறு உதவி அப்படின்னு 1 lakh அனுப்புறாங்க அப்படின்னா, அதெல்லாம் இது எல்லாம் உணர்த்துறதுக்கு தான் இயற்கை இந்த செயலை நடத்தி. அப்போ நான் உன்னை எதிர்பார்த்தேன், அது நடக்கல, ஆனா வேற ஒண்ணு இயற்கை நடத்துது. அப்போ இந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்தது, ஆனா பெரிய அளவுல துன்பத்தை கொடுக்கல. பட் சாதாரணமா நம்ம வாழ்க்கையில நம்ம நிறைய எதிர்பார்க்கிறோம். இவங்க இப்படித்தான் இருக்கணும், இது இப்படித்தான் நடக்கணும், அது அப்படி நடக்க கூடாது. புரியுதா இல்லைங்களா? அப்ப இந்த எதிர்பார்ப்பு இருக்கிற வரைக்கும் ஏமாற்றமும் துன்பமும் நம்ம கூட தொக்கிட்டே இருக்கும். அப்ப இன்றிலிருந்து யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்கறது இல்லை, ஒரு முடிவுக்கு வந்துருவோம். சரிங்களா? யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்கறது இல்லை. ஏன்னா எல்லாமே இயற்கையின்படி சரியா நடக்கும்னா நம்ம எதிர்பார்த்தா என்ன, எதிர்பார்க்காட்டி என்ன? சரிங்களா? நம்ம செய்ய வேண்டிய டியூட்டியை நம்ம கரெக்டா செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். அது என்ன நடக்கணுமோ இயற்கையில அது சரியா நடந்துக்கு போகுது. சரிங்களா? அப்போ நம்ம இன்றிலிருந்து ஒரு 2 விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். வெறுப்பது யாராக இருந்தாலும் அன்பு செலுத்துவது நீங்களாக இருங்கள் என்பது அன்னை தெரசாவினுடைய அற்புதமான வைர வரிகள். வெறுப்பது யாராக இருந்தாலும் அன்பு செலுத்துபவர் நீங்களாக இருங்கள். பாரதியாரோட விஷயத்துல இந்த எதிரியை கூட நீ வந்து வணங்கணும் வாழ்த்தணும்னு எழுதுவார் ஒரு இடத்துல. ஏன்னா அந்த எதிரியாக இருப்பவனுக்கு உள்ள இருக்கிறது கூட அந்த இறைவன் தானே, சரிதானுங்களா? அந்த பரமன் தானே அந்த இன்னல் புரிவோருக்குள்ளே இருந்து அதை செயல்படுத்துறான். அப்ப அவனை நன்றி உணர்வோட வணங்குன்னு சொல்லுவார். அப்போ அந்த விதத்துல நாம யாரையும் எதையும் எக்காரணத்திற்காகவும் வெறுப்பதில்லை.
அப்ப எல்லாரையும் பரிபூரணமாக முழு மனதோடு மன்னிப்பு கொடுத்து நன்றியுணர்வோடு வணங்குகிறோம். யாரும் எனக்கு இந்த பூமியிலே தீமை செய்தவர்கள் இல்லை, யாராலும் எனக்கு தீமை செய்ய முடியாது. கடவுளே நினைத்தாலும் என்னுடைய கர்ம வினையினுடைய அனுமதியின்றி எனக்கு ஒரு நல்லதோ கெட்டதோ நடத்த முடியாது. இதில் நான் முழு நம்பிக்கையோடு இருக்கின்றேன். அதே போல நான் எவரிடமும் எதையும் இனிமேல் எதிர்பார்ப்பதில்லை. எதிர்பார்ப்பற்றவனாக இரு, விவேகானந்தருடைய கோட். சரிங்களா? அப்போ எதிர்பார்ப்பற்ற தன்மையில் இருக்கிறதுனா எப்படி? எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ற தன்மைக்கு நாம வந்துட்டோம்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ இன்னைக்கு வகுப்பு நான் ஒரு 2 நிமிஷம் கேப் கொடுக்கறதுக்கு பொதுவா ஒரு 6 நிமிஷம் கேப் கொடுத்துட்டேன். அப்ப 2 நிமிஷம் கேப்புக்கு அப்புறம் உரை வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா 4 நிமிஷம் நமக்கு வந்து எரிச்சல் உணர்வாக இருந்தது. சரிங்களா? நிச்சயமா இருந்திருக்கும். எனக்கு அப்படித்தான், நான் என்னை பத்தியும் தான் நான் பேசுறேன். அப்ப அந்த 4 நிமிஷம் வரல, ஆசிரியர் வரல, அப்பா நன்றி. அப்ப நம்ம மௌனமா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, நம்ம அமைதியா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு மூச்சு பயிற்சி கவனிக்கலாம். சரிங்களா? ஒரு மௌனத்தை அனுபவிக்கலாம், அமைதியை அனுபவிக்கலாம். இங்க எதிர்பார்ப்பு இல்லை. பேசுறாரா? பேசுறது கேட்போம். பேசலையா? சரி பரவாயில்ல, கம்முன்னு இருக்கும். அந்த பொருள் வருது, வந்துருச்சா? ஓகே சந்தோஷம். வரலையா? பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். ஒரு விஷயம் நாம நினைச்சது நடக்குது, சந்தோஷம். நடக்கலையா? ரொம்ப சந்தோஷம். ஏதோ ஒரு காரணத்தால் நடக்காம இருக்கு, சரி நடக்கட்டும். எப்ப நடத்தணும்னு இறைவனுக்கு தெரியுமா? அப்ப சரியா நடத்துவான். சரி அவன் பார்த்துக்கிட்டோம், நாம கடமை செய்வோம், நம்ம வேலை செய்வோம். நான் எதையும் இனிமேல் எதிர்பார்க்கறது இல்லை. என் வீட்டுக்காரர் எப்படி இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கல, என் குழந்தைகள் எப்படி இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல, மற்ற யாரு எப்படி இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கல. அந்த எதிர்பார்க்கிறப்ப தான் அது பற்றாக மாறி அங்க குடும்பத்திலேயோ மற்ற இடங்கள்லயோ அது பிரச்சனையாக துன்பமாக மாறிவிடுகிறது. சரிங்களா? அப்ப எல்லாமே செயலுக்கு விளைவாக நடக்கிறதுன்னா நீங்க சம்பளத்துக்கு கூட ஒரு இடத்துல இன்கிரிமெண்ட் கேட்க வேண்டாம். நீங்க கம்முன்னு வேலை செய்யுங்க, அது தேவைக்கு தகுந்த மாதிரி நடக்கும். சரிங்களா? சரி, அந்த விதத்துல நாம இன்றைய வகுப்புல நாம் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொள்வோம். இது வரைக்கும் நம்ம மனதில் யாராவது மேல வெறுப்புணர்வோ ஒரு துன்ப உணர்வோ பகைமை உணர்வோ இருந்ததுன்னா இன்று முதல் கொண்டு இந்த சணம் முதல் கொண்டு நான் அவரை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறேன், அவரை வாழ்த்துகிறேன். சரிங்களா? ஒன்று. இரண்டாவது, நான் யாரிடமும் எதையும் எதிர்பார்ப்பதில்லை.
சரிங்களா? இப்ப எல்லாவற்றையும் அவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன் இப்படிங்கிற இரண்டு மனோநிலை நாம் ஞானம் பெறுவதற்கு மிக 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 அவசியமான ஒரு மனோநிலை. அப்ப இறை ஆசிரியர்கள் அனைவரும் அந்த நிலையில தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நிலையில் இருக்கின்றவர்களுக்கும் இருக்க போகிறவர்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறுமை எனும் பேர் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, ஒரு முக்கிய அறிவிப்பு மட்டும். இன்னைக்கு நம்மளோட குரூப்ல வந்து ஒரு லிங்க் ஒன்று ஷேர் பண்ணுவாங்க. குறிப்பாக நம்ம இறை ஆசிரியர்கள் அந்த 400 பேர் இருக்கிறவங்ககிட்டையும் நாம் அன்னைக்கு ஒரு ரெக்வஸ்ட் கேட்டிருந்தோம். ஆளுக்கு ஒரு 5000 ரூபாய்ன்னு நம்ம 400 பேரும் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கட்டிடப்பணி வந்து நிறைவாயிரும். முடிஞ்சா நீங்க டொனேஷனா கொடுக்கலாம், இல்லாட்டி ரீஃபண்டா நீங்க கொடுத்தீங்கன்னா திருப்பி ஒரு 6 மாதத்துல கொடுத்துடலாங்கிறத கேட்டிருந்தோம். அதுல நிறைய அன்பர்கள் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இன்னும் நிறைய அன்பர்கள் அனுப்புறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு அந்த அனுப்புனவங்களுக்கு ப்ராப்பரா எப்படி அந்த டீட்டெயில் அனுப்புறதுன்னு தெரியல. அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா, இன்னைக்கு ஒரு லிங்க் ஒன்று அனுப்புறோம். உங்க பேரு, ஃபோன் நம்பர், விஐபி நம்பர் போட்டுங்க. 3 ஆப்ஷன் இருக்கும், சரிங்களா? ஒன்று அறங்காவலராக இணையறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். அதுல பகுதி நேரமா முழு நேரமா, அது சரி ஒரே நேரத்திலேயே அப்படின்னு இருக்கும். ரெண்டாவது கர்மயோக காப்பாளர் அப்படியா நீங்க இணையிற விருப்பமா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அது ஒரே ஆப்ஷன் தான், 5000 ரூபாய் கொடுக்கறது. அது பார்ட்டு பார்ட்டு இணைய முடியாது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நன்கொடையாளர்கள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்போம். அது வந்து ஒரு மாதத்திற்கு குறைந்தது 30 ரூபாயிலிருந்து நீங்க எவ்வளவு வேணா அனுப்பலாம். மினிமம் ஒரு 30 ரூபாய். இது நம்ம எல்லா ஆசிரியர்களுமே நாம் இது செய்யக்கூடிய ஒன்றாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் முடியலைன்னா கொடுக்காம விட்டுறலாம், அதை பத்தி ஒன்றும் தப்பு இல்லை. இந்த 3 ஆப்ஷன்ல அறங்காவலராக இணைஞ்சிருக்கிறவங்க ஆல்ரெடி கர்மயோக காப்பாளர் நன்கொடையாளர் லிஸ்ட்ல வந்துட்டாங்க. அவங்க மூணையுமே டிக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல கர்மயோக காப்பாளர் வந்துட்டவங்க ஆல்ரெடி அவங்க டொனேஷன் கொடுக்கறதுல வந்துருவாங்க.
டொனேஷன் தனியா 50, 100, 500, 1000 உங்களால முடிஞ்சது முடிகிறப்ப கொடுப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க அதை தனியா டிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எவ்வளவு பேர் என்ன ஏதுங்கிறத கணக்கெடுத்து இந்த ஆடிட்டிங் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாதான் ஏடிஜி கொடுத்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த டீட்டெயில்ஸ் கொடுக்க முடியும். அது இன்னைக்கு தீவிரமாக பண்ணிட்டு இருக்கிறோம் அந்த ஆடிட்டிங் ஒர்க்கு. நம்ம இன்னைக்கு எல்லாருக்கும் அந்த லிங்க் வரும். அதனால நீங்க யாரெல்லாம் இதில் இணைஞ்சிருக்கீங்களோ நீங்கெல்லாம் தயவு செஞ்சு அந்த லிங்கை தொட்டு ப்ராப்பராக ஃபில்லப் பண்ணி விட்டுட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா. மிக்க நன்றி ஐயா.